Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இதில் அப்படின்னா மத்திய கூட்டுறவு வங்கி சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க்கோட PREVIOUSYEARQUESTION PAPER தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல்லாக பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ எவ்வளோ லெவலுக்கு வந்து இந்த கொஷின்ஸ் பார்க்க முடியுதுன்ற வரைக்கும் பார்க்கலாம். ஸோ கண்டினியூ பண்ண முடியலன்னா நெக்ஸ்ட் பார்ட்டில் கூட கண்டினியூவாக நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். ஸோ 2020ஆம் ஆண்டு வந்த மத்திய கூட்டுறவு வங்கியில் உள்ள கேள்வித்தாளை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தோன்றிய இடம் இங்கிலாந்து. ஸோ கூட்டுறவு இயக்கம் முதன் முதல் தோன்றிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து. டிஆர்பியும் CCB பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியோட கொஞ்சம் கேள்வித்தாள் வந்து டஃப்னஸ் இருக்கும். அதனால் ஃபுல் எஃபோர்ட்டாக லைன் பை லைன் வந்து படிங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு ஃபோக்கஸ்டாக படிங்க. எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளார, அதாவது நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பிப்ரவரி மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் மாதம்குள்ளே வந்து எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து ஜூன் மந்த்து தான் நடக்கும், ஸோ வந்து இது வந்து ஹோல்டு பண்ணிடுவாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை வந்து ரிசர்ச் பண்ண வேணாம். ஸோ நமக்கு படிக்க வேண்டிய டாபிக்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த கூட்டுறவுத்துறையில் நிறையவே இருக்குது. இது சிலபஸ் பேஸ்டு வீடியோ கூட நான் வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக டாபிக் வைஸாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வியூ பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம PREVIOUSYEARQUESTION PAPER மட்டும் டிஸ்கஸ் பண்ணலாம். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. தென் அந்த கோஆப்ரேட்டிவ் ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தானே பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து பை பண்ணி வாங்கிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ மாடல் எக்ஸாமினேஷன்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம மெட்டீரியல் சார்ந்து வந்து கேள்விகள் எடுத்து மாடல் எக்ஸாமினேஷன் ஃபுல் டெஸ்ட் வந்து எல்லாம் கண்டக்ட் பண்ண போகிறோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். என்ன அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலே வந்து உடனே இமீடியட்டாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தாச்சு. அடுத்த கேள்வி பார்த்திங்கன்னா, கூட்டுறவு சங்கத்தின் முதன்மை பிரதிநிதி அல்லது மேலாளர் நியமனம் செய்யப்படுவது நிர்வாக இயக்குநர்களால். கூட்டுறவு சங்கத்தினுடைய முதன்மை பிரதிநிதி மற்றும் மேலாளர் நியமனம் செய்யப்படுவது நிர்வாக இயக்குநர்களால். ஒரு கூட்டுறவு சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நிதியாண்டு முடிந்து டேஸ் டேஸுக்குள் கூட்டப்பட வேண்டும். 6 மாதங்களுக்குள்ளார கூட்டப்பட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டுறவு 7வது அட்டவணையில் உள்ளது. இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1904. கூட்டுறவின் தந்தை யார்? Robert Owen. So இதில் கொடுத்துருக்கிற கேள்வி கூட வந்து ரொம்ப எளிமையான கேள்வியாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ்க்கு உங்களுக்கு இப்போ நடந்த எக்ஸாமினேஷனே வந்து உங்களுக்கு ஒரு பேசிக் மாடலாக வச்சு நீங்கள் வந்து டெப்த்தாக வந்து சிலபஸ் வைஸாக எப்படி கேட்டிருக்காங்கன்ற ஒரு அனலிசிஸ்க்கு வந்து வர முடியும். ஸோ நான் வந்து உங்களுக்கு தனியாக இந்த டாப்பிக்லேருந்து இவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு அதை எடுத்து வந்து உங்களுக்கு இது பண்ணுறேன், ப்ரொடியூஸ் பண்ணுறேன். ஸோ சண்டே வந்து உங்களுக்கு அந்த கேள்விகள் எந்தெந்த பேட்டர்ன்லேருந்து கேட்டிருக்காங்க, ஸோ இவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க, எந்த டாப்பிக்கில் அதிகமான கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு டீட்டெயிலாக நம்ம அன்றைக்கி வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். மாநிலங்களுக்குள் மாநிலம் என்று அழைக்கப்படுவது கூட்டுறவு. சர்வதேச கூட்டுறவு கூட்டணி லண்டனில் எந்த ஆண்டு சர்வதேச கூட்டுறவு மாநாட்டால் நிறுவப்பட்டது? 1895. இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1912.
KF என்று அழைக்கப்படுவது கோஆப்ரேட்டிவ் ஃபோர்படன். ஸோ கோஆப்ரேட்டிவ் ஃபோர்படன் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து அமுலின் விரிவாக்கம். ஸோ இந்த நம்ம எழுதின டிஆர்பியில் கூட வந்து அமுல் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் சரியான ஆன்சர் வந்து பண்ணியிருப்பீங்க. அமுல் என்பதனுடைய விரிவாக்கம் ஆனந்த் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பேன்ஷன் வரும்போது இங்கிலீஷ்லேயும் பாருங்கள், தமிழ்லேயும் பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த எக்ஸ்பேன்ஸ் கொஷின் மட்டும் இப்போ வந்து மாற்றி கேட்குறாங்க. முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபுல் சென்டென்ஸாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அமுல் அப்படின்றதுல லாஸ்ட்டாக உள்ள லெட்டரை கேட்குறாங்க, இல்லைனா வந்து யூவை வந்து கேட்குறாங்க. இப்போ யூனா என்ன அப்படின்னா யூனியன்னு இருக்கும், இல்லை யுனைடெட்னு இருக்கும், இல்லை யூசர்ஸ்ன்னு இருக்கும். இப்படி கேட்டாங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால் எக்ஸ்பேன்ஷன் மட்டும் படிக்கும்போது ஃபுல் சென்டென்ஸையும் வந்து படிச்சுக்கோங்க. எந்த லெட்டரில் கேட்பாங்கன்றது தெரியாது. ஸோ அதனால் இதை வந்து இந்த எக்ஸ்பேன்ஷன் கொஷின் மட்டும் ஃபுல்லாகவே ஒரு ஒரு லெட்டருக்கும் என்ன என்ன வார்த்தை அப்படின்றத இனிமேல் வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா முன்னாடி இப்படி கேட்டாங்க, ஈஸியாக ஆன்சர் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து அந்த யூவுக்கு என்ன மீனிங், எல்லுக்கு வந்து என்ன மீனிங், எம்முக்கு என்ன மீனிங்ன்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால் ஃபுல்லாக தெளிவாக பார்த்துக்குங்க. ஸோ அமுல்ன்றப்ப எவ்வளோ அதுலேயே வார்த்தை ப்ரொனன்சியேஷன் மாறி இருக்கு பாருங்கள். மில்க்குன்னு வந்திருக்கு, மல்டின்னு வந்திருக்கு, மானிட்டரிங்னு வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இப்போ அமுல் என்ற வார்த்தையில் எம் என்ற லெட்டருடைய இது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா மில்க்குன்னு எழுதுவீங்களா இல்லை மல்டின்னு எழுதுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க. ஃபுல் சென்டென்ஸ் கொடுத்தாங்கன்னா ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிங்கிள் லெட்டர் கேட்டாங்கன்னா நமக்கு அது கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் ஃபுல்லாக வந்து படிச்சுக்கிறது பெட்டர். ஸோ இந்த அப்ரிவேஷன் கொஷின்ஸும் நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தரேன், பாருங்கள். இல்லைனா கூட டெலிகிராமில், அதாவது டெலிகிராம் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த அப்ரிவேஷன் கொஷின் மட்டும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு கூட்டுறவு சங்கத்தின் அபிவிருத்தி மற்றும் நிலைத்த தன்மை டேஸ் அவர்களின் பொறுப்பில் உள்ளது, நிர்வாக இயக்குநர்களுடைய பொறுப்பில் உள்ளது. ஒரு பிரதம கூட்டுறவு சங்கத்தின் தீர்மான புத்தகத்தின் காப்பாளர் செயலாளர். STCCSஇன் விரிவாக்கத்தை எழுதுக. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மறுபடியும் STCSCSனா short term cooperative credit structure, short term cooperative credit structure. So இந்த இது வந்து தமிழாக்கம் பார்த்திங்கன்னா குறுகிய கால கூட்டுறவு அமைப்பு முறை. இப்போ தெரிஞ்சது அப்படின்னா தமிழ்லேயே ஈஸியாக பார்த்துட்டு ஆப்ஷன் டி நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ தெரியாத பட்சத்துக்கு ஒரு ஒரு லெட்டராக வந்து படித்து பார்ப்போம். ஸோ அதில் வந்து எது வந்து ஆப்டாக இருக்குது அப்படின்றத சூஸ் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் பிரிட்டிஷாரால் எப்போது இயற்றப்பட்டது? 1904. ஸோ இதே 1904 ஃபஸ்ட்டு என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க? இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டம். ஸோ கூட்டுறவு சட்டம் 1904. அதே மாதிரி இந்த கேள்வி பார்த்திங்கன்னா இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் பிரிட்டிஷாரால் எப்போ கொண்டு வரப்பட்டது? அதுவும் 1904. இந்த மாதிரி வந்து கேள்விகளே உங்களுக்கு கண்டினியூவாக வந்து ஆன்சர்ஸ் இருக்கும். அதனால் அந்த கேள்வி தெரில அப்படின்னா ஹோல்டு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொஷின்ஸில் இதே வருதா அப்படின்றத பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் கொஷின்ஸை வந்து சூஸ் பண்ணலாம். இதே மாதிரி தான் இப்போ நடந்த டிஆர்பிலையும் கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஈஸியாக வந்து அதை சூஸ் பண்ண முடிஞ்சது. என்ன கேள்வி அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு இது ஒரு கரண்ட் ஈவெண்ட் கொஷின் மாதிரி தான் இருந்தது அது. ஸோ அனல் மின் நிலையம் வந்து முதல் முதல்ல எந்த நாட்டில் வந்து அது எந்த ஸ்டேட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றத கேட்டிருந்தாங்க, மகாராஷ்டிராவில். அதே மகாராஷ்டிராவில் ஒரு அணுமின் நிலையம் இயங்கிட்டு இருக்கு, அந்த அணுமின் நிலையத்தினோட பேரை கொடுத்து இது வந்து எந்த மாநிலத்தில் இயங்குது அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அந்த நிறுவனத்தினுடைய பெயர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே மகாராஷ்டிரா. அதனால் ஃபஸ்ட்டு பக்கம் இருக்கிற கொஷினோட ஆன்சர் பின்னாடி பக்கம் இருக்குது, பின்னாடியில் உள்ள கொஷினோட ஆன்சர் ஃப்ரண்ட் பேஜில் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் டீப்பாக ஒரு கொஷின் தெரியலனா ஹோல்ட் ஆன் பண்ணிட்டு அதே கேள்வி இருக்கான்றதை ரிப்பீட் பண்ணி பாருங்கள், அது உங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆன்சர் தெரிஞ்சதுன்னா டேரெக்டாக போட்டுருங்க, இல்லாத பட்சத்துக்கு நான் அப்படி சொல்கிறேன். அடுத்து நிர்வாக கொள்கைகளின் தந்தை ஹென்ரி ஃபயோல். இந்த ஆசிரியர்களுடைய பெயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவாளருடைய பெயர்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் வந்து நோட்ஸ் மாதிரி ஷார்ட் நோட்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ஈஸியாக ரிப்பீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இதாக இருக்கும். அடுத்த கேள்வி, நிர்வாகம் மற்றும் மேலாண்மை என்பவை ஓரளவு ஒன்று போல் ஓரளவுக்கு வேறுபட்டது. சந்தை இடுகை கூட்டுறவின் கடனை இணைப்பதற்கான எடுத்துக்காட்டு இடைநிலை ஒருங்கிணைப்பு. கூட்டுறவுகளின் இலக்கிற்கான முடிவினை எடுப்பது உயர்நிலை மேலாண்மை. செய்தியை வார்த்தைகள், படங்கள், சின்னங்கள், அறிகுறிகள் அல்லது வேறு ஏதேனும் வடிவத்தில் மொழிபெயர்க்கும் செயல் என்கோடிங். ஒரு மாதிரி கூட்டுறவு மசோதாவை தயாரிக்க இந்தியாவின் திட்ட ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட குழு பிரம் பிரகாஷ். NCUI என்பது National Cooperative Union of India, இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம். இவற்றில் எது புதிய பொருள் வளர்ச்சியின் படிநிலைகள் இல்லை? தரக்கட்டுப்பாடு. அடுத்து கூட்டுறவு அமைப்பின் உரிமைத்துவம் மற்றும் கட்டுப்படுத்துதல் யாரிடம் உள்ளது? அங்கத்தினர்கள். NCCTயின் தலைமையகம் உள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா புதுடெல்லி. NCCE எப்போது நிறுவப்பட்டது? ஸோ இதிலே வந்து ஒரு சில அப்ரிவேஷனுக்கு எக்ஸ்பான்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி கூட வந்து கேட்கலாம். NCCனா என்ன? National Central for Cooperative Education. NCCனா National Centre Cooperative Education 1956இல் start பண்ணியிருக்காங்க. கூட்டுறவுத்துறை முப்பெரும் கடவுள் பிரம்மா, சிவன், விஷ்ணு என்பவர் யார்? பதிவாளர் தான் இது மூணுத்துக்குமான கடவுள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்திய கூட்டுறவு சங்கங்கள் எந்த மாதிரியான நிறுவன அடுக்குமுறைகளை கொண்டுள்ளன? கூட்டுறவு அடுக்குமுறை. வாம்னிகாம் என்பது வைகுந்த மேத்தா தேசிய கூட்டுறவு மேலாண்மை நிறுவனம். NCCT National Council for Cooperative Training. So இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா இந்த குழுவை பரிந்துரை செய்தது பார்த்திங்கன்னா சாமிநாதன் குழு. இந்தியாவில் கூட்டுறவு வார விழா கொண்டாடும் மாதம் நவம்பர். ஸோ நவம்பரில் எப்பன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். NCUI இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம் வெளியிடும் காலாண்டு இதழ் வந்து இந்தியன் கோஆபரேட்டிவ் ரெவ்யூ. முதல் மாவட்ட கூட்டுறவு வங்கி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1910. நுகர்வோர் கூட்டுறவில் சரக்கிருத்தலின் நோக்கம் மேற்கூறிய அனைத்தும். கையிருப்பை சரக்கின் உண்மை மதிப்பீடு செய்ய, லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்புநிலை குறிப்பு தயார் செய்ய, பற்றாக்குறை மற்றும் சிறுகளவுகளை உறுதி செய்ய. ஸோ இதெல்லாம் இதில் உள்ள கேள்விகள். நம்ம வந்து இப்போ முதல் 35 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து வந்து மிச்ச கேள்விகளை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சந்தையிடுகை கூட்டுறவு சங்கத்தில் உபரியின் முக்கிய பகுதியை எதன் அடிப்படையில் உறுப்பினர்கள் வழங்கப்படுகிறது? வியாபார நடவடிக்கைகளில் பங்கேற்பு. ஸோ இந்த 35 கேள்விகளை வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து வந்து நம்ம இந்த சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ்னுடைய கேள்வித்தன்மை, ஸோ எப்படி வந்து ப்ரெசென்ட்டில் வந்து கேட்பாங்கன்ற டீட்டெயிலாம் தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் தானே பை பண்ணி வாங்கிக்கோங்க. தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.